எம்ஜிஆர் படம் எம்ஜிஆர் படம்னாலே ஒரு தடவை இல்லைங்க, பத்து தடவை கூட பார்க்கலாம். அப்படிப்பட்டவர் தாங்க எம்ஜிஆர். அதை பற்றின ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எம்ஜிஆர் படம் ரீரிலீஸ். தினமும் சாப்பாடு கேரியருடன் தேட்டருக்கு வந்த பெண் நடிகர் மயில்சாமி சீக்ரெட் என்னன்னு பார்த்துடலாமா? தமிழ் சினிமாவில் தற்போது எம்ஜிஆர் இல்லை என்றாலும் அவரை மனதில் வைத்து போற்றக்கூடிய பலர் இன்னும் இருக்கிறார்கள். அந்த வகையில் வந்தவர் தான் மறைந்த நடிகர் மயில்சாமி. இவர் எம்ஜிஆர் படம் பார்க்க போன தேட்டரில் நடந்த சம்பவம் குறித்து ஒரு வீடியோவில் பகிர்ந்துள்ளார். தமிழ் சினிமாவில் காமெடி மற்றும் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக கலக்கியவர் நடிகர் மயில்சாமி. எம்ஜிஆரின் தீவிர ரசிகரான இவர் கடந்த ஆண்டு திடீரென மாரடைப்பில் மாரடைப்பு ஏற்பட ஏற்பட்டதில் மரணமடைந்தார். எம்ஜிஆர் வழியை கடைபிடித்த நடிகர் மயில்சாமி தான் இறப்பதற்கு முன்பு வரை தன்னிடம் உதவி என்று வருபவர்களுக்கு, உதவி தேவைப்படுபவர்களுக்கு தேடிச் சென்று உதவிகளை செய்துள்ளார். அதேபோல் எம்ஜிஆரை பார்த்து சினிமாவில் சாதிக்க வந்த மயில்சாமி தனது வாழ் வாழ்நாளின் கடைசி வரை எம்ஜிஆர் படங்களை மட்டுமே பார்த்துள்ளார். இதனிடையே ஒரு முறை நடிகர் மயில்சாமி எம்ஜிஆர் நடித்த நாடோடி மன்னன் படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட போது தியேட்டருக்கு படம் பார்க்க சென்றுள்ளார். இவருடன் இதயக்கனி விஜயன் என்பவரும் சென்றுள்ளார். சைதாப்பேட்டை நூர்ஜஹான் என்ற தியேட்டரில் இந்த படம் திரையிடப்பட்டுள்ளது. அப்போது மதியம் ஒரு மணிக்கு படம் திரையிடப்பட்டுள்ளது. மயில்சாமி, அவரது நண்பர்கள் மற்றும் படம் பார்க்க வந்த பலரும் படத்தை ரசித்து பார்த்து கொண்டிருந்த போது ஒரு பெண் இரண்டு மணிக்கு திடீரென சாப்பாடு கேரியரை பிரித்து சாப் சாப்பாடு தட்டில் போட்டு சாப்பிட்டு கொண்டே படம் பார்த்துள்ளார். இதனை பார்த்த மயில்சாமி, படம் பார்க்க வந்துவிட்டு சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறீரே என்று யோசித்துவிட்டு அதன் பிறகு படத்தை பார்க்க தொடங்கியுள்ளார். தொடர்ந்து மறுநாள் மயில்சாமி படம் பார்க்க போகும்போது அதே பெண் மீ மணி மீண்டும் ரெண்டு மணிக்கு சாப்பாடு சாப்பிட்டு கொண்டே படம் பார்த்துள்ளார். இதை பார்த்த மயில்சாமி, என்னம்மா இங்கே யாரும் சாப்பிட மாட்டாங்களே, இல்லைன்னா தெரியாதா, ஆனால் நீங்கள் தினமும் வந்து சாப்பிட்டு கொண்டே படம் பார்க்குறீங்களே ஏன் என்று கேட்க, நான் எப்போதும் ரெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவேன், ஆனால் இங்கு ஒரு மணிக்கே படம் போட்டு விடுகிறார்கள். நான் வீட்டிலேயே சாப்பிட்டு விட்டு வந்தால் இங்கு முழு படத்தை பா பார்க்க முடியாது. தலைவர் படத்தை எப்படி பாதியிலேருந்து பார்ப்பது? அதனால் தான் நான் சாப்பாடு கட்டி கொண்டு தேட்டருக்கு வந்து சாப்பிடுகிறேன் என்று மயில்சாமியிடம் அந்த பெண் கூறியுள்ளார். இதை கேட்ட மயில்சாமி எம்ஜிஆர் நினைத்து நெகிழ்ந்து போயிருக்கிறார். எப்பா எப்படிங்க இந்த மனுஷனுக்கு மட்டும் இப்போ வரைக்குமே இப்படி ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க? எனக்கெலாம் வந்து எப்போ நம்பவே முடியல. இப்போ இருக்கிற யாருக்காவது வந்து இந்த மாதிரி வந்து யாரையாவது பார்க்கணும் அப்படின்னா கூட அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. ஆனால் எம்ஜிஆர் வந்து இன்னும் மக்கள் மனசில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காருங்கிறது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய விஷயங்க. அவர்லாம் அவர் வந்து ஒரு லெஜெண்ட். அவர் வந்து லெஜெண்டுங்கிறத விட எப்படி சொல்ல, ஒரு ஏலியன் சொல்லுவாங்க இல்லையா, இப்போ வந்து ஒரு ட்ரெண்டில் இருக்கிற வார்த்தை ஏலியன்ங்க அவங்க அப்படின்பாங்கல்ல, ஜஸ்ட் லைக் that, அந்த மாதிரி தான் அவர். அவரெல்லாம் வந்து போற்றக்கூடிய ஒரு மனுஷங்க. அப்படி ஒருத்தர் எப்படி பாருங்களேன், ஒருத்தரோட மனசில் புகுந்து அவருங்களை வந்து நான் பார்க்கணும், ஃபஸ்ட்லேருந்து பார்க்கணும், அவரோட படத்தை பார்க்கணுங்கிறதுலாம் ஒரு ஆர்வம்லாம் பெரிய விஷயங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்குன்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எம்ஜிஆர் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.